மனுஷன் தன்னோட நிதானத்தை இழந்து, பொறுமை இழந்து, கோபத்தை முன்னெடுக்கும் பொழுது அங்கே விபரீதமான முடிவுகள் ஏற்படுது.
ஒரு பக்கத்து வீட்டு பையன்
சரி.
ஒரு சின்ன பிரச்சனையில் தள்ளி விட்டு கீழே இறந்துட்டான்.
ஆ. இப்ப எ எதனால பிரச்சனைன்னு கேட்குறேன்.
தள்ளி விட்டுன்னு த தண்ணி அடிச்சுட்டு அவன் ஃபுல் மப்பு.
ஆ, ஆ.
அது வந்து என்கிட்ட சண்டைக்கு வரும்போது நான் தள்ளி விடும்போது செவுத்துல இடித்து இறந்துட்டான்.
லோகேந்திரனோட வாழ்க்கையும் அப்படித்தான். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் லோகேந்திரன் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தாருன்னா அவரோட பதினாறு வருஷ வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கும்.
தவறுதலாக பண்ணது தான், வேணும்லாம் பண்ணல, திட்டம் போட்டுலாம் பண்ண கிடையாது.
ஆ. ஆ, ஆ.
தன்னோட டீ கடைக்கு குடிச்சிட்டு ஒருத்தர் பிரச்சனை பண்ணுறாரு. கோபத்தில் நிதானம் இழந்த லோகேந்திரன் அவனை அடிக்கிறாரு. அந்த அடியில் கீழே விழுந்த நபர் இறந்து போகிறாரு. அதன் பிறகு லோகேந்திரன் வாழ்க்கையில் எல்லாமே தலைகீழாக தான் நடக்க தொடங்குச்சு.
ஒயின் ஷாப் முன்னாடி சத்தம் போட்டுருந்தார்.
ஆ.
அப்போ அந்த டைமில் வந்து.